பாடல் பெற்ற திருத்தலத்தில் அடுத்து நாம் காண இருக்கும் அழகிய அற்புதமான கோவில் Achalpuram சிவலோகத் தியாகரின் அற்புதமான கோவில். காதலாகிக் கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயமே என்ற அழகான பாடலை திருஞானசம்பந்தர் அந்த ஜோதியில் ஐக்கியமாகும் முன் பாடிய அந்த திருத்தலத்தில்தான் இன்று நாம் நிற்கிறோம். பாடல் பெற்ற திருத்தலத்தில் அடுத்து நாம் காண இருக்கும் கோவில் ஆச்சாள்புரத்தில் இருக்கும் சிவலோக தியாகரின் அழகான அற்புதம் நிகழ்த்திய திருக்கோயில். இந்த கோவிலை பற்றி நிறைய பேருக்கு தெரியாமல் இருப்பதுதான் அதிசயமாக இருந்தது. இந்த கோவிலே என்னை அங்கு அழைத்தது என்று தான் சொல்ல வேண்டும். அவ்வளவு ஒரு அற்புதம் நிறைந்த கோவில் என்று சொல்லலாம். இந்த கோவில் கொள்ளிடத்திலிருந்து அழகான காட்சிகளை கொடுத்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் ஒரு அமைதியான கிராமத்தில் அமைந்துள்ளது. Achalpuram என்ற ஒரு ஊரின் பெயர் முன்பு நல்லூராக இருந்தது. திருநல்லூரில்தான் திருஞான சம்பந்தரின் மனைவியாகப்பட்ட ஸ்தோத்திர பூர்ணாம்பிகையின் தந்தை வாழ்ந்து வந்தார். அதனால் அங்கு திருமணம் ஆக வேண்டும் என்ற காரணத்திற்காக திருஞானசம்பந்தர் அங்கு கோவிலுக்கு வருகிறார். இந்த கோவிலின் முக்கியத்துவம் இங்கு இருக்கும் ஈசன் சிவலோகத்தியாகர் என்ற அந்த அற்புதமான சுயம்புலிங்கம் இங்கு தோன்றியதன் காரணங்கள் காரியங்கள் ரொம்ப முக்கியமானது. வசிஷ்டர், துர்வாசர் போன்ற பல முனிவர்கள் ஒரு காலம் தவம் செய்து ஈசனை நோக்கி தவம் செய்து விண்ணப்பம் விடுகிறார்கள். அவர்கள் எல்லோரும் சேர்ந்து சிவலோகத்தை காண வேண்டும் என்ற விண்ணப்பத்தை ஈசனிடம் கேட்கும் பொழுது ஈசன் அவர்களுக்கு அருள் புரிகிறார். திருநல்லூர் என்ற ஊரில் நீங்கள் விரும்பும் அந்த காட்சியை காணலாம் என்று கூறியதும் பதினாலாயிரம் முனிவர்களும் இணைந்து அந்த கோவிலுக்கு செல்கிறார்கள். வழியில் இருக்கும் அத்துணை sivan ஆலயங்களிலும் அவர்கள் பூஜை செய்து அந்த கோவிலுக்கு சென்றடையும் போது ஈசன் உமையாளுடன் இணைந்து அழகிய சிவலோக காட்சியை அவர்களுக்கு கொடுக்கிறார்கள். அதனால்தான் இங்கிருக்கும் sivan கோவிலுக்கு சிவலோக தியாகர் என்ற பெயர் சூடப்பட்டது. இங்கு இருக்கும் அம்பிகையின் பெயர் திருவெண்ணீற்று உமை அம்மை என்ற பெயர். இந்த பெயரின் காரணமும் இந்த ஸ்தல வரலாறின் காரணத்தினால் வந்தது.
இங்கு இருக்கும் தீர்த்தம் பஞ்சாட்சர தீர்த்தம் என்று அழைக்கப்படும் அந்த அற்புதமான தீர்த்தம். ஈசனின் திரிசூலத்தால் அமைக்கப்பட்ட இந்த தீர்த்தம் முக்தி பல கொடுத்திருக்கிறது. முக்தி நிலையை அடையும் எவரும் இந்த கோவிலுக்கு நம் அருகில் இருக்கும் sirgazhi யிலிருந்து சற்று தூரத்தில் இருக்கும் இந்த கோவிலுக்கு செல்லலாம். நிச்சயமாக காசி ராமேஸ்வரம் போன புண்ணியம் இந்த கோவிலுக்கு வந்தாலும் கிடைக்கும் என்பது என்னுடைய பெரிய நம்பிக்கை. ஏன்னா இந்த கோவில் தான் என்னை அழைச்சிது அப்படின்ட்டு நான் இதுக்காக தனியாக ஒரு வீடியோவே, எப்படி இந்த பாடல் பெற்ற ஸ்தலங்கள் எப்படி உருவாகுது, எப்படி ஒவ்வொன்றும் என்னை தேடி வருகிறது, நான் அதை தேடி செல்லவில்லை, ஒவ்வொன்றும் என்னை தேடி வருகிறது, நான் அங்கு சென்று உங்களுக்காக அது காட்சிப்படுத்துகிறேன். இந்த கோவிலில் இன்னொரு விசேஷமும் இருக்கிறது. மூல நட்சத்திரத்துக்கு ரொம்ப முக்கியமான கோவில் என்று கூறுவார்கள். வைகாசி மூலமன்றுதான் இங்கு ஊரே ஜோதியில் கலந்து அங்கு வந்து சிவலோகத்தை அடைகிறார்கள். நம் திருஞான சம்பந்தரும் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்தான். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இங்கு விசேஷ பூஜைகள் நடத்தப்படுகிறது. இப்பொழுது இந்த கோவிலின் முக்கியமான அந்த கதையை, அந்த புராண உண்மை சம்பவத்தை நமக்கு இந்த கோவிலின் பெரியவர் நமக்காக கூறுவார். கேட்டு மகிழ்வோம். இந்த கோவிலை மறக்காமல் நிறைய பேர் சென்று பார்க்க வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. இப்பேற்பட்ட கோவில்களை நிறைய பேருக்கு பேர் கூட தெரியாமல் இருக்குது அப்படிங்கிறது வந்து நிஜமாவே ஒரு ஒரு சங்கடமான விஷயம். சுயம்புவாக தோன்றிய நம்ம ஈசன் தான் இங்கு என்னை அழைத்து உங்களுக்கும் இதை தெரியப்படுத்தச் சொல்லியிருக்கிறார். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். இந்த திருக்கோயில் திருஞான சம்பந்த பெருமானுடைய திருமணம் நிகழ்ந்த தலம். அறுபத்தி மூன்று நாயன்மார்களிலே நான்கு நாயன்மார்கள் இங்கே சிவஜோதியில் கலந்தருளிய தலம். ஞானசம்பந்த பெருமானுடைய நிறைவு பதிகத்தை பெற்ற தலம். ஞானசம்பந்த பெருமானுக்கு இந்த ஊரில் மணப்பெண் நிச்சயிக்கப்பட்டு திருமணம் மிகச் சிறப்பாக நிகழ்ந்தது. நிகழ்ந்தவரும் இருவரும் இல்லறவியலில் ஈடுபடவில்லை. அவர்கள் அக்கினியை வலம் வருகின்ற பொழுது அக்கினியில் இருந்த சுடர் மூலம் அவர்களுக்கு ஒரு அருள் செய்தி உணர்த்தப்பட்டது. பெருமானால் உன்னுடைய அவதாரம் நோக்கம் நிறைவு பெறுகிறது. ஞானசம்பந்த பெருமான் இரண்டு காரணங்களுக்காக இந்த வையகத்திலே அவதாரம் செய்கிறார். ஒன்று, வேதநெறி தழைத்து ஓங்க வேண்டும், சைவத்துறை மிகுந்து விளங்க வேண்டும். இது பதினாறு வயதில் பூர்த்தியானதுனால பெருமான் திருமண கோலத்தோடு இந்த தலத்தில் இறைவனோடு இரண்டரை கலந்த ஒரு ஐக்கிய தலம். ஞானசம்பந்த பெருமான் இந்த தலத்தில் அக்னியை வலம் வருகின்ற பொழுது இப்பிறவியானது நிறைவு பெறுகிறது பெருமான் உணர்த்திய உடனே இருவினைக்கு வித்தாகி இந்த இல்லறவியல் என்னை சூழ்ந்தது, எனக்கு இந்த கல்லூர் பெருமணம் வேண்டா, அவங்க பதியத்தை பெருமானிடத்தில் விண்ணப்பித்தார். ஞானசம்பந்த பெருமான் பெருமானுடைய குழந்தையாக போற்றப்படுகின்ற காரணத்தினால் அவர் ஞானசம்பந்த பெருமான் என்னெல்லாம் கேட்டாரோ அதெல்லாம் அவருக்கு கொடுத்திருக்கிறார். ஞானசம்பந்த பெருமானுடைய கை தாளம் போடும் பொழுது வலி கை வலியை நீக்குவதற்காக பொற்றாளம் கொடுத்தார். வெண்ணும் முத்துக்கொடை கொடுத்தார். பல அருள் செய்திகளை அவருக்கு உணர்த்திய பெருமான், இந்த தலத்தில் நீ ஏன் வருந்துகிறாய், நீயும் நின் காதலியும் திருமணத்தை காண வந்த எல்லோரும் இந்த ஜோதியிலே சிவஜோதியிலே கலந்த கலக்கிறதுக்கு அருள் பாலித்தார். இப்போ அவர் திருமணத்துக்கு வந்த அத்துணை பேருக்கும் இது சிவலோகத்தை வழங்குவித்த தலம். ஞானசம்பந்த பெருமான் இந்த தலத்திலே அவருடைய திருமணத்திற்காக திருமணம் நிகழ்ந்த பொழுது அறுபத்து மூன்று நாயன்மார்களிலே திருநீலகண்டர், யாழ்ப்பாணர், திருநீல நக்கர், முருகநாயனார் ஆகிய நாயன்மார்களும் இந்த தலத்திலே இறைவனோடு கலந்திருக்கிறார்கள். ஞானசம்பந்த பெருமானுடைய திருமணத்தை திருநீலநக்க நாயனார் நடத்திய நடத்தி வைக்கிறார். திருமணத்தை தரிசிக்க முருகநாயனார் வருகிறார். ஞானசம்பந்த பெருமானோடு யாழ் மீட்டி வந்த திருநீலகண்ட யாழ்ப்பாணர், அவருடைய துணைவியார் மதங்க சூடாமணியார் ஆக நான்கு நாயன்மார்கள் இந்த தலத்திலே இறைவனோடு கலந்த ஒரு அற்புதமான முக்தித்தலம். இந்த தலத்திலே ஒவ்வொரு ஆண்டும் வைகாசி மாதம் மூல நட்சத்திரத்தில் ஞானசம்பந்த பெருமானுடைய திருக்கல்யாண ஐதீக பெருவிழா மிகச் சிறப்பாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த திருக்கோயிலுடைய நிர்வாகமானது தருமபுரம் ஆதீனத்திற்கு உட்பட்டது. தருமபுரம் ஆதீனத்தினுடைய தனிச்சிறப்பாக போற்றப்படுகின்றது. ஞானசம்பந்த பெருமானுடைய அவதார தலமும் ஞானசம்பந்த பெருமானுடைய ஐக்கிய தலமும் ஒரே நிர்வாகத்தில் இருப்பதனாலே சன்னிதானம் அவர்கள் இதை இரு கண்களாக போற்றி பாதுகாத்து வருகிறார்கள். சைவ பேருலகத்திலே ஒரு ஈடு இணையற்ற தலமாக இது இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த தலத்திலே கங்கை வழிபட்டதற்காக சான்று இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாதம் சோமவாரத்திலே இங்கே வந்து கங்கை வழிபட்டதாக ஒரு வரலாறு ஒரு சிறப்பு பெற்றிருக்கு. அதுபோன்ற இந்த தலத்திலே இப்போ காகபுஜண்டர் இந்த தலத்திலே தரிசிக்க வருகின்ற பொழுது இந்த தலத்திலே எங்கு பார்த்தாலும் சிவலிங்க திருமேனியாக இருப்பதினாலே பெரு இங்கே புஜண்டர் இந்த தலத்தினுடைய வட வட திசையிலே தென் திசையிலே இருந்து தவம் இயற்றி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு சிறப்பு பெற்றது. இந்த தலத்தில் ஞானசம்பந்த பெருமானுடைய திருமணத்தின் போது வருகிற இந்த அத்துணை பேருக்கும் இது சிவலோகத்தை வழங்க வைத்த தலம். பக்குவம் உள்ள ஆன்மாக்கள்லாம் இறைவனோடு ஐக்கியம் கலந்த பொழுது பக்குவம் அற்ற ஆன்மாக்கள் வெளியிலே சென்றார்கள். அவர்களை பெருமான் நந்தியை அனுப்பி அழைத்து வரச் செய்து இந்த தீர்த்தம் பஞ்சாட்சர தீர்த்தம்னு திருநாமம். இந்த பஞ்சாட்சர தீர்த்தத்தில் பக்குவமற்ற ஆன்மாக்களெல்லாம் ஸ்நானம் பண்ண சொல்லி அம்பாளை குளக்கரையில் எழுந்தருளி விபூதி கொடுத்திருக்கிறார்கள். ஆகையினாலே இந்த தலத்திலே அம்பாள் சன்னதியிலே விபூதி கொடுத்துக்கிற மரபு இன்றும் போற்றப்பட்டு வருகிறது. அதுபோன்று அம்பாள் விபூதி கொடுத்தார்கள் என்று மேல்நோக்கமாக சொல்கின்றார்களே தவிர அம்பாள் வந்து அந்த விபூதியை கொடுத்ததினாலே ஒவ்வொரு ஆன்மாக்களுக்கும் மூன்று விதமான குறைபாடுகள் உண்டு. ஒன்று ஆணவம், ரெண்டு மாயை, கண்மம் இம்மும்மலங்களும் நீங்கினால்தான் இறைவனுடைய திருவடியை அடைய முடியும் ஆன்மாக்கள். ஆகவே அம்பாள் அந்த விபூதியை தொட்டு கொடுத்ததினாலே ஆன்மாக்களுடைய அஞ்ஞானம் அகன்று மெஞ்ஞானம் பெற்று இந்த தலத்திலே இறைவனோடு இரண்டர கலந்த முக்தி தலம். அதுபோன்று இங்கு இன்னொரு தனிச்சிறப்பு, இங்கு ஒவ்வொரு ஆண்டும் மிகச் சிறப்பாக தமிழகத்தில் இருக்கின்ற சைவ பெருமக்கள் அத்துணை பேரும் வந்து தரிசித்து செல்கின்ற ஒரு மாபெரும் தலமாக இது விளங்குகிறது. ஞானசம்பந்த பெருமான் திருமணம் நிகழ்ந்தாரே தவிர அவர் திருமண இல்லறவியலில் ஈடு ஈடுபடவில்லை என்பதற்கு சான்றாக இந்த தலத்திலே தனி ஞானசம்பந்த பெருமானுடைய தனி கருவறையிலே ஞானசம்பந்த பெருமானுக்கு வலப்பக்கம் அந்த அம்மையார் எழுந்தருளி இருக்கிறதாக வரலாறு. ஞானசம்பந்த பெருமானுடைய துணைவியார் பெயர் கல்வெட்டுக்களிலே சொக்கியார் என்ற பதிவு காணப்படுகிறது. அதனால் இன்றைக்கு வழக்கத்திலே தோத்திர பூர்ணாம்பிகை என்று போற்றப்படுகிறார்கள். ஞானசம்பந்த பெருமானுடைய க தனிச்சிறப்பு இந்த தலத்தில் சிறந்து விளங்குகிறது. இறைவனுடைய திருநாமம் சிவலோக தியாகேசர், சிவலோக தியாகராஜர், பெருமணத்தான் பெருமண மகாதேவன். அம்பாளுடைய திருநாமம் இந்த தலத்திலே திருவெண்ணீற்று உமையம் என்று போற்றப்படுகிறோம் போற்றப்படுகிறது. இந்த தலத்தில் ஞானசம்பந்தருடைய திருமணத்தில் அம்பாள் விபூதி கொடுத்ததுனால திருவெண்ணீற்று உமையம்மை அப்படின்னு, ஆனால் சான்ஸ்கிரிட்டில் சுவேத விபூதி நாயகி அப்படிங்கிற ஒரு சிறப்பு பெற்றது.
இந்த கோவிலில் இன்னொரு சிறப்பும் பார்த்தேன்.
என்ன?
அம்மனுக்கு முன்னாடி வந்து இங்கே நந்தி பகவான் தான் இருக்காரு. அவங்களுடைய வாகனம் இல்லாமல் ஆ விபூதி கொடுத்ததுனால அங்கே வந்து நந்தி பகவான் இருந்து அங்கே அருள்றார்.
ஆமாம்மா, அது ஒரு சிவாலய அமைப்பு. அந்த விபூதி கொடுத்ததுனால அது ஒரு தனிச்சிறப்பு. இங்கே இந்த இங்கே இந்த திருக்கோயிலில் நவக்கிரக சன்னதிகள் கிடையாது, ஐக்கியத்தலம் என்பதனால இங்கே நவக்கிரக சன்னதிகள், த சனி பகவான் மட்டும் தனி சன்னதி, ஒரு சிறப்பு அமைப்பு.
ம். கல்லூர் பெருமணம் வேண்டா கழுமலம் பல்லூர் பெருமணம் பாட்டுமையாய்தில சொல்லூர் பெருமணம் சுடலரி தொண்டர் நல்லூர் பெருமணமேயனம்பானே. தருமணலோதஞ்சேர்த்தன் கடல் நித்திலம் பருமணலா கொண்டு பாவை நல்லார்கள் வருமணங்கூட்டி மணஞ்செய்யும் நல்லூர் பெருமணதான் பெண்ணோர் பாகம் கொண்டானே. அன்புரு சிந்தையராகியடியவர் நண்புரு நல்லூர் பெருமணமேவினின் இன்புறும் எந்தை இணையடியேத்துவார் துன்புறுவாரல்லர் தொண்டு செய்வாரே.
வல்லியந்தோளுடை யார்ப்பது போர்ப்பது கொல்லியல் வேழ துரிவிரி கோவணம் நல்லியல்லார் தோழ nallur perumanam புல்கிய வாழ்க்கையம் புண்ணியனார்க்கே. ஏறுகந்தீரிடு காட்டெரியாடி வெண்ணீர் கந்தீர் நிறை யார் விரிதென் கொன்றை நாறுகந்தீர் Thiru nallur perumanam வேறுகந்தீருமை கூறுகந்தீரே. சிட்டப்பட்டார் கிளியான் செங்கண் வேட்டுவ பட்டங்கட்டுஞ் சென்னி யான் பதியாவது நட்டன் கொட்டாட்டரா nallur பெருமண திட்டப்பட்டாலொத்தீராலெம்பிரானீரே. மேகத்த கண்ட நிண்டோளின் வெண்ணீற்றுமை பாகத்தன் பாய்ப்புலி தோலொடு பந்தித்த நாகத்தன் நல்லூர் பெருமணதான் நல்ல போகத்தன் யோகத்தை புரிந்தானே. தக்கிரு தீரன்று தாளால் அரக்கனை உக்கிருந்தோல்க உயர்வரை கீழிட்டு நக்கிரு தீரின்று nallur perumanam புக்கிரு தீரெம்மை போக்கருளீரே. ஏலுந்தண்டாமரை யானும் இயல்புடை மாலுந்த மாண்பரி கின்றிலர் மாமரை நாலுந்தம் பாட்டென்பர் nallur perumanam போலுந்தன் கோயில் புரிசடையார்க்கே. ஆதரமனோடு சாக்கியர் தான் சொல்லும் பேதமை கேட்டு பிணக்குருவீர் வம்மின் நாதனை நல்லூர் பெருமணமேவிய வேதனதாடொழ வீடொளிதாமே. நரும் பொழிற்காழியுள் ஞான சம்பந்தன் பொறும்பத நல்லூர் பெருமணத்தானை உறும் பொருளார் சொன்ன ஒண்டமிழ் வல்லார் கரும்பழி பாவம் அவலம் இலரே. இந்த கோவில் அழகான கோவில் அப்படின்னு சொல்றதோட அற்புதமான கோவில் அப்படிங்கிறது நிறைவாகும். என்னை இந்த கோவிலுக்கு அழைத்து வந்தது, யாரும் இந்த கோவிலை பற்றி தனியாக ஒரு குறிப்புகள் எனக்கு சொன்னதில்லை. திருஞானசம்பந்தர் அவருடைய எழுத்துக்கள் மூலமாக என்னை இந்த கோவிலுக்கு அழைத்து வந்தார். இந்த கோவிலுக்கு வந்தவுடன் இதற்கு இத்தனை சிறப்புகள் இருக்கு, முக்தி முற்றிலும் கிடைத்த ஒரு இடம், அதற்கான சான்று பெற்ற இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்தி தலமாக இருக்கும் ஆச்சாள்புரத்தில் இருக்கும் சிவலோக தியாகராஜ சுவாமியின் தேவஸ்தானத்திலிருந்து பேசுகிறேன். இந்த பாடல், இங்கு அமைக்கப்பட்டிருக்கும் பாடல் உங்களுக்காக சமர்ப்பிக்கிறேன். அழகான கோவில். இந்த கோவில் வருகிற வைகாசி மூலம், அதாவது வருகிற இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமை இங்கே அந்த முக்கியமான நாள், அதாவது திருஞான சம்பந்தர் திருமண காட்சி இங்கே வந்து வெளிப்படுத்துறாங்க. ஸோ இந்த நிகழ்வுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா மறக்காம இதை வந்து பாருங்க. ஏன்னா இது காண கிடைக்காத ஒரு அற்புத காட்சி. இந்த காட்சி மட்டும் இல்லை, இந்த கதையே, இந்த முக்தியான நிலையே ஒரு அற்புதம் அப்படின்னு சொல்லலாம். இவ்வளோ அழகான கோவில் பராமரித்து கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. இந்த கும்பாபிஷேகத்துக்கு உங்களால் முடிந்த காணிக்கையை நீங்கள் வந்து கண்டிப்பாக செலுத்தணும். முக்தி தலத்தை தேடி நாம் காசிக்கும் ராமேஸ்வரத்துக்கும் செல்கிறோம். கண்டிப்பாக அதுவும் முக்தி தலம்தான். நமக்கு அருகில் இருக்கும் sirgazhi யில் இருக்கும் இந்த முக்தி தலத்தையும் சென்று எல்லோரும் தேடி பாருங்கள் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து.